இது இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து விண்டோஸ்னால் என்னன்றது பார்க்க போகிறோம். விண்டோஸ்னால் என்ன? மைக்ரோசாஃப்ட் விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுக்கு பேர் வந்து மைக்ரோசாஃப்ட் விண்டோ 10ன்னு சொல்லுவாங்க, விண்டோஸ் 10ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது நிறையா இருக்குது. ஆக்சுவலாக வந்து 7, ஆக்சுவலாக வந்து நான் படிக்க சொல்ல 0. ஆக்சுவலாக 6.0, விண்டோஸ் 6.0 அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி விண்டோஸ் 10 வந்திருக்கு, விண்டோஸ் 11 வந்திருக்கு. இதில் நம்ம என்ன பேசிக்காக நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஎஸ் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்.
சிஸ்டம்.
மொபைல் கான்செப்டில் போனோம்னாக்கா ஆப்புன்னு சொல்கிறோம்ல, அதே தான் இங்கே வந்து ஓஎஸ்ன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ஆப்புன்னு சொல்கிறாங்க, இங்கே வந்து ஓஎஸ்ன்னு சொல்கிறாங்க.
இது OS.
ஓகேவா? இது வந்து என்னென்னாக்கா உனக்கு என்னென்ன இருக்கும் விண்டோஸ்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கும். My computer, அதுதான் மை கம்ப்யூட்டர்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து this PC, personal computer அப்படின்ற மாதிரி இதுக்கு பேர். நம்ம ஆல்ரெடி நான் என்ன சொன்னேன், ஒரு ஃபோல்டர் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்றது சொன்னேன், சொல்லிக் கொடுத்தேன்னா இல்லையா? அதை திரும்பவும் நம்ம பார்க்க போகிறோம், திரும்ப ஒரு மெமரிக்காக பார்க்க போகிறோம். அடுத்து எது எதெல்லாம் டிஃபால்ட்டாக இருக்கும் விண்டோஸ்னாவா என்னென்ன இருக்கும்? ஸ்டார்ட் மெனு இருக்கும். ஓகேவா? இந்த ஸ்டார்ட் மெனு இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்டார்ட் மெனு. சர்ச் விண்டோ இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து இங்கே நம்ம ஃபோல்டர் my computer open பண்ணுறதுக்கு பதில் இங்கே டைரெக்டாக போய்ட்டு இங்கே ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்தது எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரானாக்கா இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோயர்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல குரோம் ப்ரௌசர்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பிள் இருக்கிறதெல்லாம் குரோம் ப்ரௌசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்கே இருக்கிறது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் இப்போ இந்த இடத்துல இருக்கிறது. ஓகேவா? இப்போது இந்த சைடில் வரும் வலது பக்கத்தில் இந்த இடத்துல என்னென்ன இருக்கும்னாக்கா date and time, date time இருக்கும். ஓகேவா? அடுத்தது என்ன லாங்குவேஜ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், கீபோர்டு, இந்த கீபோர்டுடைய லாங்குவேஜஸ் என்ன யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல சவுண்டு இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல நான் சொல்கிறது எல்லாமே இதான் சவுண்டு இருக்கும். அடுத்தது வந்து இது வந்து இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய நெட்ஒர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் டிஃபால்ட்டாக இருக்கக்கூடியது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இங்கே படம் இருக்கு இல்லையா, யானை படம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்னன்னாக்கா டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லுவாங்க.
Bus.
இது டெஸ்க்டாப். இதை வந்து சேஞ்ச் பண்ணலாம், இந்த டெஸ்க்டாப்பை சேஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி this PC, ஓகேவா, this PC, recycle பின், எதனா இந்த இங்கே இருக்கு இல்லையா, இதுக்கு பேரெல்லாம் வந்து சாஃப்ட்வேர்ஸு அண்டு ஐகான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஐகான்ஸ் இதுக்கு பேர் என்னது, இந்த பிக்சராக காட்டுது இல்லையா, இதுக்கு பேரெல்லாம் ஐகான்ஸ். நம்ம என்னென்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோமோ அந்தந்த சாஃப்ட்வேருக்கு பயன்படுத்துறது. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே எஜுகேஷ்னல் வெர்ஷன். ஓகேவா? எஜுகேஷ்னல் சொல்லிக் கொடுக்கறதுனால எஜுகேட் பண்ணுற அளவுக்கு வச்சுருப்போம். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதான் புரியுதா? இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஐகான்ஸ். பிக்சரில் ஒவ்வொரு சாஃப்ட்வேருடைய ஐகான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரைட் கிளிக் பண்ணினாக்கா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இது என்னன்னாக்கா டெஸ்க்டாப்புடைய ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. இது இந்த டெஸ்க்டாப் இருக்கு இல்லையா, இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, இதுக்கான ப்ராப்பர்ட்டி. ரைட் கிளிக் பண்ணாக்கா இதில் என்னென்ன வரும்னாக்கா வியூவு, ஷார்ட் பை, ரிஃப்ரெஷ். இதுனா மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வியூனா என்ன வியூவில் வேணும், வியூ மீன்ஸ் என்ன சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கான்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஐக்கான்லாம் இருக்குது பார்த்தியா, இதெல்லாம் எனக்கு பெருசு பெருசாக வேணும் அப்படின்னாக்கா வியூவில் போயிட்டு லார்ஜ் ஐக்கான் அப்படின்னு கொடுத்துவா எல்லாமே பெருசு பெருசாக தெரியும். தெரியுதா? ரைட் கிளிக், அதுலேயே வந்துன்னா மீடியம் ஐக்கான் அப்படின்னாக்கா மீடியமாக காட்டும். ரைட் கிளிக், அதுலேயே ஸ்மால் ஐக்கான் ரொம்ப சின்ன சின்னதாக வேணும். தெரியுதா? இதை மாற்றிக்கலாம். இதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், டெஸ்க்டாப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இன்றைக்கி. புரியுதா? இது ரைட் கிளிக் பண்ணுறேன், இதில் பார்த்தீங்கன்னாக்கா மீடியம்னு வைக்கிறேன். ஸோ இது நான் இப்படி கிளிக் பண்ணி இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி வச்சுக்கலாம், எங்கேனாலும் இப்படி வைக்கலாம். ஆனால் இது வச்சதை இப்போ திரும்ப நம்ம இங்கே எடுத்துன்னு போய் மவுஸால் இப்படி எடுத்துன்னு போய் வைக்க முடியாது. வைக்கிறோன்னாக்கா கரெக்டாக வைக்க முடியாது அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஓகேவா? இப்போ ஆட்டோமேட்டிக்காக போகுது அரேஞ்ச் பண்ணுறது, நம்ம வச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக போகுது. ஏன் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணாக்கா வியூவில் என்ன பண்ணியிருக்காங்க, அலைன், இங்கே என்ன இருக்குது, align icons to grid.
Icons to
அந்த லைன், அந்த கிரிட் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். கிரிட் இப்போ செலக்ட் பண்ணி இப்படி வச்சோம்னா அங்கே ஒரு பாயிண்ட் வரும், தெரியுதா? உட்காரும், அந்த பாயிண்டில் போய் உட்காந்துக்கும் அது கிரிட் பாயிண்ட்டு. அது இங்கே ஆன் பண்ணனால இங்கே ஆன் பண்ணியிருக்கு, டிக் பண்ணியிருக்கு, அதனால் அது உட்காருது. இல்லைனாக்கா இப்படி நம்ம எங்கேனாலும் இப்படி கூட அப்படியே மூவ் பண்ணிக்கலாம், எப்படினாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். தெரியுதா? அது ஆன் பண்ணனால அந்த பாயிண்ட், அந்த கிரிட் பாயிண்ட் இருக்குது இந்த ஸ்க்ரீனில், அந்த கிரிட் பாயிண்டில் போய் உட்காந்துரும்.
ம்.
ரைட்டு, இது ஆன் பண்ணனால. ஓகேவா? அடுத்தது ஷோ, என்னது ஷோ டெஸ்க்டாப், ஆக்சுவலாக ஷோ டெஸ்க்டாப் ஐக்கான் அப்படின்னு இப்போ இருக்கு இல்லையா, இதெல்லாம் எனக்கு வேண்டான்னாக்கா இதை எடுத்து விட்டேனாக்கா மறைஞ்சிரும், வெறும் டெஸ்க்டாப் மட்டும்தான் இருக்கும், ஐக்கான்லாம் இருக்காது. திரும்ப வேணும் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அதிலே போயிட்டு ஷோ டெஸ்க்டாப் ஐக்கான் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஓகேவா? ஆச்சா. அடுத்தது வியூவில் இப்போ இதில் இதை நான் இதை ஆன் பண்ணிக்கிறேன். எதை ஆன் பண்ணிக்கிறேன்?
அத
இதை ஆன் பண்ணிக்கிறேன். அந்த கிரிட் லைனை ஆன் பண்ணிக்கிறேன், கிரிட் பாயிண்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே நம்ம மூவ் பண்ணி வச்சதெல்லாம் அந்தந்த பாயிண்ட்டில் போய் உக்காந்துரும். ஓகேவா? இப்போ டிஃபால்ட்டாக இது எல்லாமே ஒரே அலைன் பண்ணிடணும். இது எல்லாமே கரெக்டாக அலைன் பண்ண.
ம்.
ரைட் கிளிக் பண்ணு, Arranged icons, auto arranged icon.
Icon
என்ன சொல்லுது? ஆட்டோ அரேஞ்சு ஐக்கான்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்னு அதுவே அரேஞ்ச் பண்ணிக்கும்.
அதுவா அதோட செட்டிங்
இப்போ கிளிக் இதை டிக் பண்ணிட்டுனாக்கா அதுவே அரேஞ்ச் பண்ணிக்கும். எங்கே மூவ் பண்ணி இப்போ நான் நீ மூவ் பண்ணி வச்சுனா கூட அதுவே போயிடும். அடுத்தடுத்தது அடுத்தடுத்துன்னு தெரியுதா? மூவ் பண்ணி வச்சுன்னா அதுவே அரேஞ்ச் பண்ணின்னு போயிடும். தெரியுதா? ஆட்டோ அரேஞ்ச் தெரியுதா? எதுவுமே இங்கே மூவ் பண்ணி வைக்கிறேன், ஆனால் எங்கே போயிடுது?
மறுபடியும் அங்கே
அதுவே ஆட்டோமேட்டிக்காக அரேஞ்ச் பண்ணிக்குது. ஓகேவா? அது எது கொடுத்தா ரைட் கிளிக் வியூவில் இந்த ஆட்டோ அரேஞ்ச் கொடுத்தா அதுவே அரேஞ்ச் பண்ணிக்கும். அது எடுத்துட்டீங்கனாக்கா நம்ம மூவ் பண்ணி எங்கே வைக்கிறோமோ அந்த கிரிட் பாயிண்டில் உட்காந்துரும். புரியுதா? இது பேசிக்கு விண்டோஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த விஷயத்தை. ஓகேவா? ஏன்னா கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் பண்ண சொல்லி இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ கச்சா முச்சான்னு இருக்குனாக்கா நம்ம அதை அரேஞ்ச் பண்ணோம்ல. இப்படி கச்சா முச்சான்னு இருக்குது, அதை அரேஞ்ச் பண்ணோன்னா நீ ஒவ்வொன்றா ஒவ்வொரு வாட்டியும் இப்படி இப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி வச்சுட்டு இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதுக்கு தான் இந்த இடத்துல இந்த வியூவில் நம்ம இந்த ஆப்ஷனை வச்சுருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ஷார்ட் பை. என்னது ஷார்ட் பை?
ஷார்ட்ல
ஆட்டோமேட்டிக்காக நேம் வைஸாக இங்கே இருக்கு இல்லையா? இங்கே இருக்கு இல்லையா? இங்கே ஐக்கான்லாம் இருக்கு இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, my this PC recycle bin இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இருக்கு இல்லையா? இதை வந்து ஷார்ட் பண்ணுறேன். எப்படி? ஷார்ட் பை நேம் வைஸா. நேம் வைஸா என்னென்ன அர்த்தம்? எது இந்த நேம் இருக்கு இல்லையா? This PC, அப்புறமா ரீசைக்கிள் பின், ஆக்சுவலாக வந்து அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி எக்ஸட்ரா இருக்குது. அந்த நேம் வைஸாக எனக்கு ஷார்ட் பண்ணி கொடு அப்படின்னு ஆயிடுச்சா? நேம் வைஸாக இதுதான் ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தெரியுதா? இப்போ this PC எடுத்து இங்கே வச்சிடறேன்ப்பா, எல்லாத்தையும் இப்படி வச்சிடறேன்ப்பா. ஓகேவா? இது தள்ளி வச்சிடுறேன். ரைட் கிளிக் பண்ணி நேம் வைஸான்னு கொடுத்துட்றேன். என்ன ஆயிடுச்சு? கிளிக் பண்ணோன்னே கரெக்டாக நேம் வைஸாக போய் அரேஞ்ச் ஆகிடுச்சு. எந்த பேர்? இந்த ஃபோல்டருக்கு கீழே இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் கீழே இருக்கக்கூடிய நேம் வைஸாக. நெக்ஸ்ட்டு ரைட் கிளிக் பண்ணுறேன், ஷார்ட்டு சைஸ் வைஸா. சைஸ்னால் என்ன?
எல்லாம் அதோட சைஸு
அந்த சைஸில் அதோடைய கேபி எம்பின்னு சொல்லுவாங்க, அந்த சைஸ், ஃபைலுடைய சைஸு. ஓகேவா? அது அப்போ சைஸ் வைஸாக அரேஞ்ச் பண்ணு. தெரியுதா? சைஸ் வைஸானா இதுதான் அதிகமாக இருக்குது. எப்படி அது கண்டுபிடிக்கிறது?
இது
ரைட் கிளிக் பண்ணு, இதோடைய ப்ராப்பர்ட்டியில் போனீங்கன்னா இதோடைய சைஸ் எவ்வளோ? சைஸ் இருக்கா? 186 MB இருக்கா? எதோட சைஸு? இந்த ஃபஸ்ட்டு வந்திருக்கு அதோட சைஸு. This பிசியோடைய சைஸு எவ்வளோ பாரு. This பிசியோட சைஸ் வரல, அதோட ப்ராப்பர்ட்டி வேறு போயிடுது. ஓகேவா? இந்த ஃபைல் இதோடைய சைஸு, இதோடைய சைஸ் எவ்வளோ இருக்கு பாரு ப்ராப்பர்ட்டி.
இன்னும் எவ்வளோ இருக்கு?
62.
62.7 KB தான் இருக்குது. ஓகேவா? 62.7 KB தான் இருக்குது அப்படின்றது. ஓகேவா? ரைட் கிளிக் பண்ணுறேன். அது சைஸ் வைஸாக. அடுத்தது வந்து ஐட்டம் டைப்ஸ் வைஸாக. என்னது? ஐட்டம் டைப் வைஸாக.
5.
அப்படியே கிளிக் பண்ணால் ஐட்டம் டைப் வைஸாக, ஐட்டமுடைய பேரில் டைப் வைஸாக வருது. அடுத்தது டேட் வைஸ் மாடிஃபை. எப்போல்லாம் ஓப்பன் பண்ணுமோ அந்த டேட் வைஸாக அரேஞ்ச் பண்ணணும். டேட்டு எது நீ ஓப்பன் பண்ணி பார்க்குறியோ அதை டேட் வைஸாக அரேஞ்ச் பண்ணுறது டேட் வைஸ். சரிதா? புரியுதா? அது அப்போது நம்மளுக்கு நேம் வைஸாக கொடுத்தோன்னா நேம் வைஸ் தான் பாசிபிளாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து வந்து ரிஃப்ரெஷ். ரிஃப்ரெஷ் அப்படின்னா என்ன? ரிஃப்ரெஷ்னால் என்ன சொல்லலாம்? நீ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன்? உனக்கு என்னது, படிச்சுக்கிட்டே இருக்க, டக்குன்னு ஒரு என்ன அது படிச்சுனே இருக்க சொல்ல டக்குன்னு ஒரு தூக்கம் வருது.
மூஞ்சி
அப்போ என்ன பண்ணுவேன்?
தூங்கிடுவேன்.
தூங்கிடுவேன். அப்போ ரிஃப்ரெஷ் ஆகணும், நம்ம படிக்கணும், அடுத்தது படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஃப்ரெஷ் ஆகணும்.
அப்புறம் மூஞ்சி கழுவிடுவேன்.
புரியுதா? அப்போ என்ன பண்ணுவேன்? மூஞ்சி கழுவிட்டு வருவேன், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வருவேன் இல்லையா? அது மாதிரி இப்போ நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற மாதிரி தெரியுது, அது தூங்குற மாதிரி தெரியுது அப்படின்னா இங்கே போய்ட்டு ரிஃப்ரெஷ் கொடுத்துக்கலாம். தெரியுதா? அதுக்கு தான் அது பயன்படுத்துகிறோம். கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கே தெரியும். அப்போ என்ன பண்ணோம்? மினிமைஸ் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் கொடுத்துக்கிறோம். ஓகேவா? அது எது புரியுது? புரியுதா அது? அப்போ இது மூணுமே புரியுதா?
ம்.
ஓகேவா? இது அடுத்தது ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, பர்சனலைசேஷன் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னாக்கா இந்த ஸ்க்ரீனுடைய இமேஜ் மாற்றுறது, கலர் மாற்றுறது, அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணினா உனக்கு ஸ்க்ரீனுடைய இமேஜ் மாற்றுறது தெரியுதா? இங்கே போய் இதை கிளிக் பண்ணினா அந்த ஸ்க்ரீன் மாறிடுச்சு. இங்கே போய் பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கும். புரியுதா? அப்போது அது எப்படி மாற்றுறது? இந்த இடத்துல இருக்குது நம்மளாண்ட இமேஜஸ். இதை கிளிக் பண்ணி எந்த இமேஜ் மாற்றுறமோ அந்த இமேஜை இங்கே தெரிஞ்சிடும் உனக்கு, மாற்றிக்கலாம். இது ஸ்க்ரீனுடைய இமேஜஸ் மாற்றிக்கலாம். ஓகேவா? இது அடுத்தது பேக்ரவுண்டு. பேக்ரவுண்டு அப்படின்னா என்ன அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க. ஹோம் பேஜு, பேக்ரவுண்டு. பேக்ரவுண்டுனா இந்த பேக்ரவுண்டு. ஓகேவா? இப்போ இருக்கு இல்லையா, இதான் நம்ம பேக்ரவுண்ட் தானே, அது டெஸ்க்டாப்புடைய பேக்ரவுண்ட் தானே. ஓகேவா? அது பேக்ரவுண்டு. அடுத்தது வந்து கலரு. கலர்னால் இந்த டெக்ஸ்ட்டு இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய கலர் பிங்க் கலரில் மாற்றணும்.
ம்.
மாறிச்சா? இது டிஃபால்ட்டாக இருக்கிறது இது கலர். ஓகேவா? இது மாதிரி நீங்கள் என்ன கலர் மாற்றணுமோ அந்த கலரில் மாறும்.
மாறிச்சா?
ஸ்டார்ட் பண்ணிப்பாரு, இது இங்கே இருக்கு இல்லையா, அந்த கலரில் வரும் உனக்கு. அது அப்ளை கொடுத்தா தான் வரும். இங்கேயே தெரியுது பாரு. ஓகேவா? இது நான் இந்த கலர் மாற்றுறேன்னா மாறிடுச்சா? இந்த கலர் கிரே கலர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கும். தெரியுதா? ஓகேவா? க்ரீன் கலர். ஓகேவா? இது நான் வந்து மாற்றுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நான் அப்புறமா நார்மல் கலருக்கு மாற்றிக்கிறேன். ப்ளூ கலரில் டிஃபால்ட்டாக ஒரு கொஞ்சம் மைல்டு கலரில் இருக்கும் அது வந்து கலர். ஓகேவா? இதை நீ சேஞ்ச் பண்ணக்கூடாது, நான் சொல்கிறேன், உனக்கு இருக்கிறது எல்லாமே சொல்கிறேன். அடுத்தது வந்து லாக் ஸ்க்ரீனு பாஸ்வேர்டு வைக்கிறது, லாக் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டு வச்சு லாக் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நீ டச் பண்ணக்கூடாது லாக்கெல்லாம். ஏன்னா நீ வாட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டுனாக்கா என்னால் வேலை செய்ய முடியுமா? ஓகேவா? அதனால் இதெல்லாம் சொல்லணும். அடுத்தது வந்து தீம். இது தீம்னா இந்த தீம் தான். இது பேக்ரவுண்ட் வைக்கிறோம், விண்டோஸோட தீமு, அதெல்லாம் வந்து செட் பண்ணுறது தான் தீம்ன்றது. ஓகேவா? இதில் போனீங்கன்னாக்கா என்ன தீம் வேணுமோ அது செட் பண்ணிக்கலாம். சரிதா? தீம்னா இங்கேயும் சேஞ்ச் ஆகுது பாரு, இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகுது பாரு. தெரியுதா? தெரியுதா இல்லையா? இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகுது பாரு. அது தீம் அப்படின்றது.
அதே வச்சுருங்க லாஸ்ட்டில்.
ஓகேவா? இது அதே மாதிரி பேக்ரவுண்டும் சேஞ்சஸ் இருக்கும். ஓகே, இது தீம் அப்படின்றது. அடுத்தது வந்து ஃபாண்ட்டு. இந்த ஃபாண்ட்டு இங்கே பார்க்குறோம்ல, இந்த ஃபாண்ட்டெல்லாம் நம்மளுக்கு இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம், இவ்வளோதான்.
ஓகேவா? இது ஸ்டார்ட்டு, இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, இந்த ஸ்டார்ட் மெனுவையும் நீ சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம்.
இங்கே போனால் எது எது வேணும் எது எது வேண்டாம் அப்படின்றத ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இதான் இதெல்லாம் நீ கை வைக்கக்கூடாது. இது பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம், இது மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் கை வச்சுன்னா எல்லாம் டோட்டலாக சேஞ்சஸ் ஆகிடும். அப்புறமா நான் உட்காந்து செட்டிங்ஸ் மாற்றிட்டு உட்காந்துருக்கோம். ஓகேவா? அடுத்தது டாஸ்க் பார். டாஸ்க் பார்ன்றது இங்கே இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் டாஸ்க் பார். புரியுதா இல்லையா? இது பேர் டாஸ்க் பார்.
இது இடம் மாற்றி வச்சுக்கலாம்.
இது இடம் மாற்றி வைக்கிறதுலேருந்து அந்த பிக்சரு லாக் பண்ணி வைக்கிறதுலேருந்து எல்லாமே இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் நிறைய இருக்குது. இது வந்து பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? புரியுதா? இது விண்டோஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் 10. ஓகேவா? இது பேசிக்காக இதில் இருக்கக்கூடியது. ரைட் கிளிக் பண்ணோம்னா இதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். ஓகே, அடுத்தது இதெல்லாம் இது பின்னாடி பார்ப்போம். பேஸ்ட்டு ஷார்ட்கட்டு அதெல்லாம் வந்து பின்னாடி பார்க்கலாம். இப்போ புரியுதா? இது பேசிக்காக இதில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு பெயிண்ட் ப்ரஷ்ஷை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தோம் இல்லையா, அந்த பெயிண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுலையும் க்ளோஸ் பண்ணி இதுலையும் இது பண்ணிக்கிறேன்.
F8 அழுத்தணுமா?